பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ? எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ? சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ? அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வார்பதியும் உறஞ்செய்யும். கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ? எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ? சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ? அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வாய்ப்பதியும் உறஞ்செய்யும். கடவுள் முதலோர் பூனின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வாய்ப்பதியும் உறஞ்செய்யும். கடவுள் முதலோர் பூனின்றி கருமம் எவனால் முடிபூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வாய்ப்பதியும் உறஞ்செய்யும் கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன் உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வாய்ப்பதியும் உறஞ்செய்யும் கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வார்பதியும் உறஞ்செய்யும். கடவுள் முதலோர் பூனின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ. சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வார்பதியும் உறஞ்செய்யும். கடவுள் முதலோர் பூனின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன் உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வார்பதியும் உறஞ்செய்யும் கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன் உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வார்பதியும் உறஞ்செய்யும் கடவுள் முதலோர் பூணின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன் உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வாய்ப்பதியும் உறஞ்செய்யும் கடவுள் முதலோர் பூணின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன் உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வார்பதியும் உறஞ்செய்யும். கடவுள் முதலோர் பூனின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும்.